வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. KN நேருவை மாட்டி விட்டது யார்? யார் மாட்டி விட்டது அப்படின்னு அவருக்கு ஆட்கள் குறை சொல்கிறாங்கன்னா anbil mahesh Poyyamozhi தான் மாட்டி விட்டாங்க. ஒரு பக்கம் வந்து ஓவராக நடித்து 41 பேர் இறப்பு விஷயத்தில் ஓவராக நடித்து அது சமூக ஊடகங்களில் பெரிய வைரலாகி அது ஒரு பெரிய ஏழரையை கிளப்பியிருக்கீங்க. இப்போ மறுபடியும் இவர் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு அரசியல் புரசலாக சண்டை போட்டுட்டு இருக்கிறது. இப்போ நேரடியாக சண்டை ஆயிடுச்சு. அறிவாலயத்தில் என்ன பஞ்சாயத்து நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இடி வந்து ஒரு லெட்டரை வந்து டிஜிபி, பொறுப்பு டிஜிபிக்கு அனுப்புகிறாங்க. அந்த லெட்டர் வெளியில் வரக்கூடிய காரணம் என்ன? யார் நினச்சா அது வெளியில் விட முடியும்? அரசாங்கத்துக்கு அனுப்பின லெட்டர் எப்படி வந்தது? டெல்லிக்கே ஷாக்கு. ஏன்னா இந்த லெட்டர் வெளிவந்தால் இன்னைக்கு நேரு அவர்களுக்கு பிரச்சனை முத்திரும். எல்லாரும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டோம்ல. அப்போ இந்த நேரு அவர்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சே இதை வெளியிட்டது யாராக இருக்க முடியும்? அப்போ நேரு அவர்களுக்கு பிடிக்காதவங்க இருக்க முடியும். அப்போ இதுலேருந்து ஒன்று தெரியுது. அப்போ இந்த அரசாங்கம் ஒரு அமைச்சர் மேலே குறை சொல்லி இடி எழுதுகிற லெட்டரை கூட பாதுகாக்க முடியல. அப்போ இவங்களுக்கு பாதகமான ஒரு விஷயம் வெளியில் வருது அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய கருப்பாடு, அதாவது திமுகவில் உட்கட்சி பிரச்சனை எல்லை மீறி போய் கொண்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவில் கூட உட்கட்சி பிரச்சனை உங்கள் தொகுதியில் அதிகமாக இருக்கும். திமுக உட்கட்சி பிரச்சனைகள் தள்ளாடுதுன்னு நினைக்கிறீங்களா? வரக்கூடிய தேர்தலில் திமுக காசு கொடுத்து ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆட்சி ஒரு நேர்மையான ஆட்சியா? இல்லை வந்து anbil mahesh ஊழல் பண்ணலையா? நேரு அவர்கள் ஊழல் பண்ணலையா? அடுத்து எந்த அமைச்சர் வந்து ஈடிக்கில் மாட்ட போகிறாங்க? எத்தனை அமைச்சர்கள் இடி மூலமாக சிறை செய்ய செல்ல போகிறார்கள் அப்படிங்கிற உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை முதல்ல பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து அரசு நம்ம பணி அப்படிங்கிறது விற்பனைக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போர்டு மாட்டாத குறை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பார், பீகாரை பாருன்னு சொல்லிட்டு இருந்தது போக, ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் இதே மாதிரி ஆசிரியர் தேர்வு நடந்து பெரும்பாலானவங்க எழுதி அதை நிறுத்தி வச்சிட்டாங்க. ஆனால் இங்கே குரூப் 4 12 லட்சம் பேர் எழுதி அதை எழுதினவங்கள்லாம் சந்தேகம். அதாவது என்னென்னா அந்த பேப்பரில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினில் கஷ்டமான கேள்வி, அந்த அந்த ஆன்சர் வந்து கொண்டு போன அந்த ரூட்டில் இருக்கக்கூடிய தனியார் வாகனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னொன்று அந்த கேள்வித்தாளே சரியாக மடிக்காமல் தனியார் பஸ்ஸில் அனுப்புனது அப்படின்னு பெரிய சர்ச்சையாச்சு. உடனே அரசாங்கம் இனிமேல் வந்து அதை வந்து நாங்கள் பஸ்ஸில் அனுப்ப மாட்டோம், தனியார் பஸ்ஸில் அனுப்ப மாட்டோங்கிறாங்க. இப்போ தான் ஞான உதயம் பிறந்ததா. அப்போ அந்த 12 லட்சம் பேர் இதுக்காகவே உட்காந்து கஷ்டப்பட்டு குரூப் 4 தேர்வு எழுதினாங்களே, அவங்களுடைய கனவுல வந்து ஈஸியாக மண்ணள்ளி போட்டது இன்னைக்கு திமுக அரசு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. நான் ஆட்சிக்கு வந்தால் குரூப் 4 மறுபடியும் நடத்துவான்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த குடிநீர் வழங்கல் துறை 35 லட்சம் 40 லட்சம் வாங்கிட்டு போஸ்டிங் போட்டாங்க அப்படின்ட்டு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே திருச்சியில் anbil mahesh அவர்களுக்கும் நம்ம நேரு அவர்களுக்கும் எந்த அளவுக்கு பஞ்சாயத்து இருக்குன்னு தெரியும். நேரு அவர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சிவா எம்பி அவருக்கும் சண்டை. உங்களுக்கு வீடுக்கெல்லாம் போய் அடிச்சு உடைச்சதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டது பெரிய விஷயம் நடந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷுக்கும் நேருக்கும் பிரச்சனை.
Anbil Mahesh நம்ம உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவர், ஒரு நெருக்கமானவர். அப்ப என்ன சிக்கல்னா, பையனுக்கு வேண்டியப்பட்டவர் அப்படிங்கிறதுக்காக நேருவை எல்லாரும் உரசி பார்க்குறாங்க. நேரு வந்து ஒரு அளவுக்கு மேலே தாங்க முடியாத நிலைமையில் தான் இருக்கார். நேரு உள்ளுக்குள்ளே போய் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு குமுறல்கள் நிறையாக இருக்கிறது. ஏன்னா நேரு அவர்கள் இன்னைக்கு வந்து திமுகவில் ஒரு அசைக்க முடியாத ஆள், திருச்சி திமுகவுடைய கோட்டை தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேருவை ரொம்ப பகைச்சிக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்காம போனால் சிக்கலாக போயிடும். அதுக்கும் நேரு வேணும். ஆனால் நேரு அவர்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை இப்படியே வச்சு வரக்கூடிய தேர்தலை நம்ம ஜெயிச்சு கொடுத்த உடனே பையனும் அன்பில் மகேஷும் சேர்ந்து இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் நம்மளுடைய ஆட்களையும் காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அச்சம் இருக்குமா இருக்காதா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அருண் நேரு அவர்கள் பையனுடைய பிறந்த நாளுக்கு சின்னவரேன்னு போஸ்டர் ஓட்டிட்டாங்க. அந்த போஸ்டர்லாம் கிழிச்சாங்க. சின்னவரேன்னு ஒருத்தர் தான் கூப்பிடணுன்ட்டு. அப்போ நேருவோட ஏரியாவுக்கு போய் அவங்க பையன் போஸ்டரை கிழிக்கிறது யார் அப்படிங்கிறதும் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். இப்படி அரசல் புரசலாக இருந்தது நேரடி யுத்தமாக மாறி போச்சு. அதாவது இப்போ அறிவாலயத்தில் கேட்குற மாதிரி தேர்தலுக்கு இன்னொரு 6 மாதங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் போய் ஒரு அமைச்சர் தனக்கு எதிரியான இன்னொரு அமைச்சரை, தான் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அமைச்சரை வெளிப்படையாக அந்த ஆவணங்களை வெளியே விடுறாருன்னா இன்னைக்கு திமுக என்ன நிலைமையில் இருக்குது? இது வெளியில வந்தால் திமுகவுக்கு சிக்கல்னு தெரியுமா தெரியாதா? தெரியும். இப்போ ரெண்டு அவங்க உங்கள் ஏரியாவில் கூட இருப்பாங்க பாருங்க, 2 பேர் திமுக இருப்பாங்க, இல்லை அதிமுக இருப்பாங்க. 2 பேருக்கும் பரம எதிரி. இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா டிடிவி, ஓபிஎஸ், அண்ணாமலைக்கெல்லாம் என்ன ஆசை? திமுக வந்தாலும் பரவாயில்ல, பழனிசாமி வரக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா அது வந்து பர்சனல் பகை, ஈகோ பகை. அந்த மாதிரி anbil mahesh என்ன நினைப்பார்? நேரு அவர்கள் தோக்கணும், நேரு ஆட்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது. நேரு என்ன நினைப்பார்? anbil mahesh அவர்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது. இது இங்கே மட்டும் இல்லை, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் மேயர் மகேஷ்குமார் அவர் ஒரு கோஷ்டி, அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் ஒரு கோஷ்டி, 2 பேருக்கும் ஆகாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துசாமி அவர்களுக்கும் நம்ம செந்தில் பாலாஜிக்கு ஆகாது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் NKPP ராஜா அவருக்கு ஆகாது. ஏற்கனவே கடிதம் எழுதிட்டார் நேரடியாக. சென்னையில் பார்த்தா மாசுக்கும் சேகர் பாபுவுக்கு ஆகாது, சேகர் பாபுக்கும் RD Sekar அவருக்கு ஆகாது. இப்படி பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க இந்த கோஷ்டி பூசல் திமுக இருக்கு. இங்கு ஒன்றும் அங்கொன்றும் இல்லாமல் நீக்கப்பட நிறைந்திருக்கிறது. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இவர் நம்ம KN Nehru அவர்களுக்கு பிடி இறுகிடுச்சு. எப்போ உள்ள தூக்கி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. KN நேருக்கு நல்லா தெரியும். இதில் வந்து நல்லா மாட்டிக்கிச்சு. ஏன்னா அந்த 10 ரூபா ஷீட்டு வந்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் பறிமுதல் பண்ணோங்கிறதுல ஆரம்பித்து அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில். இன்னொன்றுங்க, நீங்கள் ஒயிட்டில் அனுப்புனதை மாட்டிக்குவீங்க. ஒயிட்டில் அனுப்பி நிறையா மேட்டர் மாட்டியிருக்காங்க. ஒருத்தர் 2 பேரில் அவர், அவங்க தம்பிகள் 2 பேர், அது இல்லாமல் ஒரு 4-5 பேர். ஒட்டுமொத்த வளையத்தையும் அவங்க லாக் பண்ணிட்டாங்கன்னா பணப்பட்டுவாடா எப்படி நடக்கும்? இப்போ திமுக என்ன பிரச்சனை? தமிழகம் முழுக்க இவங்க வந்து ஒரு, ஏன்னா இன்னைக்கு இது இந்த பணம் உங்க கீழே கொண்டு போகிறது, இன்னொன்று வரக்கூடிய நாட்களில் எப்படி செலவு பண்ணணும், இதெல்லாம் வந்து ஏற்கனவே திமுகவில் பண்ணுறதுல கை தேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜோதி மாவட்ட அமைச்சர், இன்னொன்று KN Nehru அவர்கள், இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து ஐபி. இவங்கெல்லாம் வந்து ஏன்னா இப்போ பொன்முடி, துரைமுருகன்லாம் பேசுவாங்க, ஆராசெல்லாம் பேசுவாங்க. அவங்க வந்து இந்த பண விஷயத்தில் டீல் பண்ண மாட்டாங்க. பண விஷயம் முழுக்க முழுக்க டீல் பண்ணுறது, இறங்கி வேலை பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இவங்க தான்.
அப்போ இன்னைக்கு KN நேருவை வந்து நீங்கள் தொட்டிங்கன்னா KN Nehru இடி மற்ற விஷயத்தை சமாளிப்பாரா, தேர்தல் வேலையை பார்ப்பாரா? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. இது கூட தெரியாத திமுகவுக்கே டேமேஜ் ஆகும் தெரிஞ்சும் அன்பில் மகேஷ் ஆட்கள் பண்ணியிருக்கிறதா இப்போ அறிவாலயம் நினைக்குது. அதான் சிக்கல். என்ன உண்மை தமிழத்தில் கொடுத்தாரா இல்லையா தெரியல, ஆனால் அவங்க தான் கொடுத்தாங்க. இன்னொன்று நம்ம கேட்குறோம், இப்போ திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் முன்னோடி அரசுங்கிறீங்க, உங்கள் கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு டிஜிபிக்கு எழுதின லெட்ரு எப்படிங்க பொது வழியில் வெளியாகும்? யார் பொறுப்பு அதுக்கு? நீங்கள் தான் பொறுப்பு. அவங்க விட்டாங்க இவங்க விட்டாங்கன்னா அப்போ யார் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் விட்டாங்களா? யார் விட்டாங்க? யார் விட்டாங்கன்னு ஒரு தெரியணும்ல. இப்போ நேரு அவர்கள் என்ன நினைப்பாரு? பொறுப்பு டிஜிபிக்கு வந்தது வெளியில் வந்திருக்குன்னா நேரு உறுதியாக நம்புறது யாருங்கிறது தெரியும். அப்போ புகைச்சல் ஆரம்பிச்சிருச்சா? அப்போ இன்னுமே வந்து அன்பில் மகேஷ் தொகுதி அன்பில் மகேஷுக்கு வேண்டிப்பட்டவங்க யாரும் ஜெயிக்கக்கூடாதுன்னு அவர் வேலை பார்ப்பார், இவர் ஜெயிக்கக்கூடாதுன்னு அவர் வேலை பார்ப்பார். அப்போ இதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் திமுக திணறி கொண்டிருக்கிறது. நம்ம காலையிலேயே சொன்னோம், பணத்தை நீங்கள் மாநிலம் முழுக்க அனுப்பலாம், அந்த மாநிலம் முழுக்க போகிற பணம் ஒழுங்காக பட்டுவாடாகணும். அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் உரசல் இல்லாமல் இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆண்டிப்பட்டி தொகுதியோடைய எம்எல்ஏ நம்ம மகராஜன் அவருக்கும் நம்ம தங்கத்தமிழ் செல்வன் தேனி நேரடியாக ஒரே மேடையில் வச்சு ராஸ்கல் கீஸ்கல்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் வார்த்தை போர். இப்போ அந்த இடத்துல திமுக சார்பாக ஒரு வேட்பாளர் நிற்பார்ல தொகுதியில். அப்போ வந்து தங்கத்தமிழ் செல்வன் வேலை செய்வாரா, மகாராஜன் வேலை செய்வாரா? ஒருத்தர் வேலை செஞ்சால் இன்னொருத்தர் போட்டு கொடுப்பார். அப்போ அதிமுக டிவிக்கெல்லாம் கஷ்டமே பட வேணாம், இவங்களுக்குள்ளேயே அடிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். திடீர்னு இப்போ பொன்முடி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. ஏன் பதவி கொடுத்தாங்க சொல்லுங்கள்? அதில் இருக்கக்கூடிய உள் விஷயம் என்ன? இவ்வளவு தூரம் பெண்களை இழிவுபடுத்துகிறோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு கொடுத்து பவர் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ திமுகவில் பல அதாவது என்னன்னா இன்னைக்கு வந்து என்ன நடக்குதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, பொற்கால ஆட்சி நடத்தணும்னு உண்மையிலேயே நம்புறார். ஐஏஎஸ் அதிகாரிகள் அவரை நம்ப வைக்கிறாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள் சொல்வதை ஸ்டாலின் கேட்கிறார். அமைச்சர்கள் அவங்க ஒரு ரூட்ல இருக்காங்க. ஏன்னா அமைச்சர்கள் சிஎம்ஐ பார்க்கறதே கஷ்டம். சிஎம்ஐ பார்த்தாலும் அவங்க சொல்றதை சிஎம் கேட்க மாட்டார். இப்படி பல, அதாவது என்னன்னா அதிகாரிகள் ஆட்சி நடக்கக்கூடிய இதில் என்னன்னா பெண் நிறுவனம், உளவுத்துறை, இவங்களை வச்சு ஸ்டாலின் கை நோத்திட்டு இருக்கார். போன கலைஞர் ஆட்சி காலத்துலாம் கலைஞர் இருப்பார், அந்த பக்கம் அன்பழகன் இருப்பார், அதுக்கப்புறம் ஆற்காடு வீராசாமி இருப்பார், துரைமுருகன், எல்லாத்தையும் கேட்டு ஏதாவது பஞ்சாயத்துன்னு அப்பப்பயே வச்சு பஞ்சாயத்தை முடிப்பாங்க. இன்னைக்கு அறிவாலயம் வந்து ஸ்டாலின் வரதே ஒரு செய்தி. உதயநிதி எப்போ அறிவாலயம் வந்தாருன்னு தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கனிமொழி அவர்களுக்கு அறிவாலயத்தில் ரூம் தனி ஒரு அறை தரோம், பெரிய அறையாக தரோம், அங்கே எல்லாத்தையும் கட்சிக்காரங்களை பார்ப்பான்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல. இப்படி ஆரம்பமே அமர்க்கலங்கிற மாதிரி ஆரம்பமே செலவு பண்ணுறாங்க. ஆனால் கட்டமைப்பு அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை யார் தீர்க்கிறது? இன்னைக்கு பெண் நிறுவனத்தில் வந்து மாப்பிள்ளை இருக்கார், மாப்பிள்ளை உட்கட்சி பிரச்சனையை தீர்க்க முடியுமா? இப்போ தொல் திருமாவளவன் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் உங்களுக்கு நிறைய முரண்பாடு இருக்கும். இதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியது அப்போ யார்? ஆற்காடு தீர்த்து வைப்பார், துரைமுருகன் தீர்த்து வைப்பார். இப்போ துரைமுருகன் போய் கேளுங்க, இந்த குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், என்கிட்ட இருக்கக்கூடிய பதவியை பிடுங்கிட்டாங்க அப்படின்ட்டு அவர் அப்படியே சைலண்ட் ஆகிட்டாரா இல்லையா? அப்போ இன்னைக்கு அனுபவசாலிகள் எல்லாம் சைலண்ட் ஆகிவிட்டார்கள். இளைய தலைமுறைன்னு சொல்லிட்டு திராவிட இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்களெல்லாம் கோல் வச்சு கொண்டிருக்கிறார்கள். துரைமுருகனுக்கு என்ன மரியாதை, சேகர்பாபுக்கு என்ன மரியாதை? சென்னையே என்னதான் சேகர்பாபு சொல்லிட்டு இருக்காரு, அவர் வச்சது தான் சட்டம் இன்னைக்கு. அப்போ அவர் வந்து திராவிட இயக்க கொள்கையில் கரை கண்டவரா? நீங்களே சொல்லுங்களேன். அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அப்படிங்கிறது 1970ல் இருக்க திமுகன்னு ஸ்டாலின் அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு. வேதனையிலும் வேதனை. வரக்கூடிய தேர்தல் அதை சரியான விதத்தில் கொண்டும் ஒன்றும் வேணாம். இப்போ நேரு அவர்களை வந்து கை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா செலவு பண்ணுறியா, அமைதியாக இருக்கீங்களா, ஜெயிலுக்கு போறீங்களான்னு கேட்டால், இல்லை இல்லை, ஸ்டாலினை முதல்வராக்குவதுதான் என்னுடைய குறிக்கோள், உதயநிதியை முதல்வராக்குவதுதான் குறிக்கோள், எனக்கு எதுவும் தேவையில்லை, ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாரா? இல்லைப்பா நான் அமைதியாக ஒதுங்கிறப்பா, நீங்கள் என்ன வேணா பண்ணுங்கப்பா, அவங்கள என்ன வேணா பண்ணுங்கப்பா, என்ன விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா யோசனை பாருங்க. திமுக கண்டிப்பாக ஜெயிக்க போகுது அப்படின்னா பண்ணலாம். திமுக கண்டிப்பாக ஜெயிக்க போதா? நீங்களே சிரிக்கிறீங்க. திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். ஊரெல்லாம் பார்த்துருப்பீங்க, திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதாவது இவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரும்னு சில பேர்லாம் கமெண்ட் போடும்போது ரொம்ப வருத்தமாகுது. அதாவது ஒரு சம்பவம்னா பரவாயில்ல, தொடர்ச்சியான சம்பவங்கள் இதை எப்படி நியாயப்படுத்துறாங்கன்னே புரியல. என்ன ஒன்று, அந்த கட்சியிலேருந்து இப்போ மனோஜ் பாண்டி எம்எல்ஏவை சேர்க்கறது, தேமுதிகவை சேர்க்கறது, இதெல்லாம் சேர்த்து கூட்டணியை பலப்படுத்தி இவங்க ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. கூட்டணி பலமாக இருக்கலாம், கூட்டணியில் இருக்க கட்சிக்கே முதல்ல ஓட்டு இல்லையே. திருமாவளவன் கட்சியில் இருக்க ஓட்டெல்லாம் விஜய் வாங்கிட்டு போயிட்டார், உண்டா இல்லையா? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. இந்த வக்கீல் அடித்த மேட்டரில் திருமாவளுடைய இமேஜ் எங்கே போயிருக்குது? அதனால் கமலுக்கு முதல்ல இருந்து ஆதரவு இருக்கா? இதெல்லாம் பார்த்தோம்னா திமுக ஒரு பெரிய ஒரு கோட்டையை கட்டி கொண்டு இருக்கிறது. பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, அதை வச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தா சமூக ஊடகங்களில் பார்த்தா திமுக பணத்தை கொட்டுறாங்க. எல்லாத்தையும் தாண்டி மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொட்டுறது, இந்த விளம்பரம் தொடரட்டும் இந்த பொற்காலம்னு ஒரு தடவை கலைஞர் போட்டார். இப்போ நல்ல ஞாபகம் இருக்குது, தொடரட்டும் இந்த பொற்காலம். ஓரளவுக்கு நல்லா தான் ஆட்சி பண்ணாங்க, ஆனால் தோத்தாங்க. திமுக ரெண்டாவது தடவையாக ஆட்சிக்கு வந்ததாக வரலாறே இல்லை. கண்டிப்பாக வரலாறு மாறவே மாறாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வரலாறு வரலாறு தான். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.